சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கம் சார்பில் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் கோவை உப்பிலிபாளையத்தில் இன்று காலை நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு நிறுவன தலைவர் அன்புமாரி தலைமை வகித்தார். மாநில இளைஞரணி பொதுச் செயலாளர் பரம்பை மாரி, கோவை மாவட்ட தலைவர் பொட்டு ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் விரைவில் தமிழகம் முழுவதும் கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் அருந்தி உயிரிழந்த மக்களுக்கு உரிமை கேட்டு போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. கள்ளசாராயத்தை முற்றிலும் ஒழிக்க இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டியும் பூரண மதுவிலக்கு அமல்படுத்த கோரியும் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் மாநில இளைஞரணி துணைத் தலைவர் ராம், மாநில பொருளாளர் PS Gopalsamy, Kovai மாநகர் மாவட்ட தலைவர் இளம்தென்றல் சிவா, செய்தி தொடர்பாளர் அர்ஜுனன், கோவை மாநகர மாவட்ட செயலாளர் லேத் ராஜா, கோவை மாவட்ட செயலாளர் வீரம் வினோத், கோவை மாவட்ட இளைஞரணி தலைவர் மனோஜ், தெற்கு மாவட்ட தலைவர் பாலாஜி, வடக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் தங்கராஜ், சாய்பாபா மண்டல பொறுப்பாளர் வினோத்குமார், தெற்கு மாவட்ட அமைப்பாளர் சுதாகர், வடவள்ளி பகுதி துணைத் தலைவர் டேவிட், மகளிர் அணி மாவட்ட செயலாளர் நந்தினி, கோவை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பெரிய ஒரு பொக்கிஷன். அதனால் இந்த இயக்கத்துக்கு புது ரத்தம் பாய்க்கப்பட்டிருக்கு. எனவே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒன்றாக ஒரே குடைக்குள்ள பணி செய்து மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளராக, இளைஞரணியினுடைய பொதுச் செயலாளராக என்னுடைய அன்பு சகோதரர் பரம்பை மாரி அவர்களை இன்று முதல் சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கத்தில் அவருடைய பணி சிறக்க மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வந்தே மாதரம். அனைவருக்கும் வணக்கம். அன்பு மாரி, சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர். கோவை மாவட்டம் உப்பளிபாளையம் நம்மளுடைய தலைமை அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றிருக்கு. இதில் புதிதாக நிர்வாகிகளை நம்ம நியமனம் செஞ்சுருக்கிறோம். மாநிலத்துக்கு மட்டும் கிட்டத்தட்ட 11 பொறுப்பாளர்களை நியமிச்சிருக்கிறோம். அதே போல் 17 மாவட்டங்களுக்கு தலைவர், செயலாளர் போல் இருக்கக்கூடிய நிறைய இந்து இயக்கத்திலேருந்து இன்றைக்கி இணைஞ்சிருக்கிறாங்க சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கத்தில். அவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்கும் சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கத்தினுடைய சார்பாக மனப்பூர்வமான அந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன். கோவை மாவட்டம் முழுவதும் 100 வார்டில் நம்மளுடைய கொடிக்கம்பங்கள் நிறைய கம்பங்கள் போட்டிருக்கு. எலெக்ஷன் டைமில் அந்த கம்பத்தெல்லாம் எடுத்துக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 36 கொடிக்கம்பம் போட்டிருக்கு. அந்த 36 கொடிக்கம்பத்தையும் புதுப்பிச்சு அங்கே கொடியேற்றணுங்கிற ஒரு கோரிக்கையும் தீர்மானம் வச்சுருக்கிறோம். அதே போல் கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய படுகொலை, அதாவது 50க்கு மேற்பட்ட விவசாயி மக்கள், அப்பாவி மக்கள் இறந்துருக்காங்க. இந்த அரசாங்கம் இறந்தவங்க குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபா நிதி கொடுக்குறாங்க. மேலும் ஊக்க வைக்கின்ற வகையில் நடந்திருக்கு. எத்தனையோ இந்திய இயக்க தலைவர்கள் படுகொலை செய்திருக்காங்க. அந்த குடும்பத்துக்கு 10 பைசா எந்த அரசாங்கமும் கொடுக்கல. அதே போல் நிறைய இராணுவ வீரர்கள் வேலை செய்யும்போது இழந்திருக்கிறாங்க, நிறைய காவல்துறை இறந்திருக்காங்க. அதுபோல் இருக்கக்கூடியவங்களுக்கு தேடி தேடி கொண்டு கொடுத்தாதான் அந்த குடும்பத்துக்கு அது ஒரு நிதியாகவும் இதாகவும் இருக்கும். ஆனால் இன்னைக்கு கள்ளச்சாராயம் குடித்து செத்த குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தோம்னா மீண்டும் கள்ளச்சாராயத்தை குடிக்கணுங்கிற இதுதான் வரும். உடனடியாக கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போன குடும்பத்துக்கு நிதி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இந்த கள்ளச்சாராயத்தை யார் யார் ஈடுபட்டிருக்காங்க, அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, இந்த கள்ளச்சாராயத்தில் ஈடுபட்டு அந்த மக்களை ஊற்றி கொடுத்து கொலகாரனாக மாற்றி இருக்கிறாங்க அத்தனை பேரையும். அந்த கள்ளச்சாராயத்தை குடித்து இறந்தவங்களுக்கு ஆறுதல், ஒரே ஆறுதல் மட்டும்தான், அந்த கள்ளச்சாராயம் எவன் விற்றானோ அவன் குடும்பத்திலேருந்து சொத்தை பூரா சீஸ் பண்ணணும், அதாவது பறிமுதல் பண்ணணும். அது மூலமாக அந்த மக்களுக்கு கொடுக்கறதா ஆரோக்கியமாக இருக்கும். கள்ளச்சாராயத்தை முழுமையாக ஒழிக்கணும். இந்த கள்ளக்குறிச்சி விஷயமாக தமிழ்நாடு முழுவதும் விரைவில் சக்தி சேனா இந்து மக்கள் இயக்கத்தினுடைய சார்பாக மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் என்பது உங்களுடைய மீடியா மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். வந்தே மாதரம்.